கர்த்தரின் அக்கினி ஜெப முகாம்-2024 எழுப்புதலை நோக்கி என்ற தலைப்பில் வரும் அக்டோபர் 11, 12, 13 வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 தினங்களில் கோவை ராமநாதபுரம் அல்வனியா கான்வென்ட் எதிரில் உள்ள SN அரங்கத்தில் நடைபெறும். நேரம் காலை 9 மணி முதல் 4 மணி வரை மற்றும் மாலை 6 மணி முதல் 9 மணி வரை. தேவ பிரசன்னம் நிறைந்த பாடல்கள் மற்றும் வல்லமையான தேவ செய்தி அளிக்கும்படி Pastor David Sam, Pastor Luca Sekar, Brother Gnanesh மற்றும் பாஸ்டர் PCS Babu அவர்கள் கலந்து கொள்ளுவார்கள். விசேஷித்த விதமாக இம்முறை சிறுவர்களுக்காக வேத வகுப்புகளும் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. சபை பாகுபாடின்றி அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு திரையில் குறிப்பிட்டுள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளவும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.